அன்புருகும் ஆசிரியர், கல்விசார் செயல்பாட்டாளர், பட்டுக்கோட்டையில் வசிப்பதால் சிவப்பு மையால் எழுதி பழகியவர் கவிஞர் சுமித்ரா சத்தியமூர்த்தி அவர்கள் நூல் குறித்த தனது சிற்றுரையை வழங்க வருகிறார். அன்புடன் அழைக்கிறோம் உங்கள் கைத்தட்டலோடு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அற்புதமான இந்த காலை வேளையில் மிகவும் சிறப்பானதொரு நூல் அறிமுக விழாவில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உதிரிலைகளில் மீந்த பச்சையம். இன்றைய நாள் ஒரு வார இறுதியில் ஓய்வு நாள். அப்படி இருந்தும் அரங்கம் நிறைந்திருக்கிறது என்றால் அது இந்த நூலின் மீதான ஒரு ஒரு உணர்வு ரீதியிலான ஒரு பிணைப்பும் தோழர் பழ. புகழேந்தி அவர்களுடைய அன்பான ஒரு அணுகுமுறையும் தான் காரணமாக இருக்கும். இந்த நிகழ்வில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் பேராசிரியர் அவர்களுக்கும், முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் கவிஞர் அவர்களுக்கும், வரவேற்புரை நல்கிய கவிஞர் அவர்களுக்கும் மற்றும் நன்றியுரை வழங்க இருக்கும் கவிஞர் அவர்களுக்கும், அழகாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் சகோதரி அவர்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதோடு, ஒரு சிங்கத்தின் குரலை கேட்க வேண்டும் என்றால் நாம் காட்டிற்கு பயணப்பட வேண்டும். இல்லையெனில் நம்முடைய சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் இயக்குனர் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களுடைய குரலை கேட்க வேண்டும். அவருடைய குரல் என்பது கூண்டில் அடைப்பட்டு கிடக்கும் குரலின் குரல் அல்ல. மாறாக மாறாக காட்டில் நின்று வேட்டைய வேட்டையாடும் ஒரு சிங்கத்தின் கர்ச்சனை குரலாக இருக்கும். அப்படி ஒரு குரலை எங்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் திருச்சியில் நாங்கள் ஏற்கனவே நேரடியாக கேட்டிருக்கிறோம். இன்றும் அந்த குரலை கேட்க வேண்டும் என்பதற்காகவும் இவ்வளவு தூரம் பட்டுக்கோட்டையிலிருந்து பயணப்பட்டு வந்திருக்கிறேன். பட்டுக்கோட்டையிலிருந்து சேலம் அத்தனை தூரமா என்று கேட்பவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, பெண்ணிற்கான தொலைவு என்பது ஆணின் தொலைவை விட ஆயிரம் மடங்கு அதிகமானது. முடிந்ததையெல்லாம் செய்துவிட முடியும் ஆணுக்கு, முடிந்தாலும் சில விஷயங்களை செய்ய முடியாது பெண்ணுக்கு. இப்பொழுதெல்லாம் அப்படி இல்லை இல்லை என்று சொல்பவர்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புவது, சில விஷயங்கள் எப்பொழுதுமே அப்படியே தான் இருக்கிறது என்பதுதான். இந்த நூலை பொறுத்தவரையும் ஒரு முதன் முதலில் நான் ஒரு நூலை வெளியிட விரும்பி ஒரு பதிப்பகத்தாரை தொடர்பு கொண்ட போது அவர்கள் கூறியது, ஒரு கவிதை நூலில் நூறு கவிதைகளில் ஆறு கவிதைகள் சிறப்பாக இருந்தாலே போதுமானது என்பதுதான். ஆனால் இந்த கவிதை நூலில் நூறு சதவீத கவிதைகளும் சிறப்பானதாகவே இருக்கிறது. எதை எடுப்பது எதை விடுவது என்கிற மிகப்பெரிய குழப்பமும் கூட. பேராசிரியர் அவர்கள் உரையாற்ற ஆற்ற அங்கு அம்மா கண்ணீர் ஊத்து கொண்டே இருந்தார்கள். நான் அதை கவனித்துக் கொண்டிருந்தேன். பெண்களுடைய உணர்வு என்பது எங்கு நிலைக்கும் என்பது அதுதான்.
கவிஞர் சொல்லியிருப்பது போல ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ள வழிகேட்டபடி அலைந்த இருவர் சந்தித்து கொண்ட கணநேத பொருளிதில் விரிந்த ஒரு பெருவழிதான் இந்த கவிதைகள் என்று கூறினால் மிகையாகாது. பொதுவாக கவிதைகள் வந்து காதலை, துயரத்தை, பிரிவை, பெண்ணை, பெண் உடலை, கடலை, மலையை, நிலவை என்றுதான் பேசிக்கொண்டிருக்கும். ஆனால் இந்த கவிதைகள் வேறு ஒரு தளத்தில் நின்று பேசுகின்றன. காதலை தானே பேசுகிறது என்றாலும் கூட இது பேசுகின்ற காதல் என்பது வேறு விதமானது. எப்படி சாவை எதிர்நோக்கி இருக்கும் இரண்டு முதிர்ந்த தம்பதிகளுக்கு இடையிலான காமம் கழிந்த காதலை இதுவரை யாரும் பேசி இருக்கிறார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அவர் பேராசிரியர் பேசும்போதுதான் தெரிந்தது சங்க இலக்கிய பாடல்கள் ஏற்கனவே அதை தொடங்கிவிட்டிருக்கின்றன என்பது. இந்த கவிதை நூலில் இந்த வார்த்தையை நான் உச்சரிக்கலாமா என்று எனக்கு தெரியவில்லை. இந்த கவிதை நூலில் ஆங்காங்கே மூத்திர கவிச்சி வீசுகிறது. எப்படி ஒரு மூத்திர வாசத்தை மூக்கு விரிய விழுங்கி நாசி நிரப்பிக் கொள்ள முடியும் என்றால் இந்த கவிதை நூல் அதற்கு நம்மை பழக்குகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மூத்திர கவிச்சி என்பது எப்பொழுதுமே ஒரு முகம் சுளிக்க வைக்கக்கூடிய கவிச்சி கிடையாது. எப்படி நீண்ட நாட்களாக பிள்ளை பேர் இல்லாத ஒரு பெண்ணுக்கு பிறக்கும் குழந்தையின் சிறுநீர் அவளுக்கு இனிக்குமோ, அதே போல இந்த கவிதைகள் காலத்தால் முதிர்ந்த ஒரு காதல் வாசம் வீசக்கூடிய ஒரு முற்றிய முதுநீர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு இந்த கவிதையிலிருந்து தான் நம்ம தொடங்கணும். இந்த காதல் பூத்து குலுங்குவதற்கு இவ்வளவு வாட வேண்டி இருக்கிறது. பொதுவா சொல்லணும்னா இந்த கவிதையை மட்டும் தனிப்பட்டு வாசிக்கும் போது நமக்கு என்ன தோணும்னா, ஒருவனோ ஒருத்தியோ தன்னுடைய காதலை வந்து அந்த பிடிச்சவங்க கிட்ட சொல்லிட்டு அவங்களுடைய பதிலுரைக்காக காத்திருக்கும் போது அந்த தவிப்பு ஏற்றுக்கொள்வாங்களா, நிராகரிச்சிடுவாங்களா அப்படின்ற அந்த தவிப்பை சொல்லக்கூடியதா இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இவ்வளவு காலம் கடந்து நம்ம உட உடல் வாடி நாட்கள் எல்லாம் கடந்ததுக்கு அப்புறம் இந்த காதல் இவ்வளவு செழித்து பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதிய தம்பதி, ஒரு எப்படி ஒரு மூதுணர்வை, ஒரு முதிய தம்பதிகளுக்கு இடையிலான காதலை சொல்வதாக இருக்கு அப்படின்றது இந்த கவிதை நூலோட சேர்த்து படிக்கும்போதுதான் நமக்கு புரியும். இது போல நிறைய கவிதைகள் சொல்லலாம். ஒரு இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்போ குழந்தைகள் வந்து பொதுவா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தீங்கு செய்தவர்களை கூட மன்னிச்சு மறந்துடுவாங்க. முதியவர்களை எடுத்துட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமா மறக்க தொடங்கி ஒரு கட்டத்துல எல்லாமே அவங்களுக்கு மறந்துருக்கும். ஆனா பாருங்க, இந்த இடையில இந்த வாழ்க்கை எதெல்லாம் மறக்கணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் மனசுல இருத்தி வச்சு மருகிட்டு இருக்க செய்யக்கூடியதா இருக்கும். இந்த கவிதையில பார்த்தோம்னா அவரோட இணையோட பேரை கூட அவர் மறந்துடுறாரு. சட்டென்று உன் பெயர் கூட மறந்து விட்டது ஒரு நாள், சட்டென்று உன் பெயர் கூட மறந்து விட்டது ஒரு நாள், எவ்வளவு முயற்சித்தும் தோண்டி எடுக்கவே முடியவில்லை.
விலகி போக வாய்ப்பே இல்லாத காலத்தில் அந்த பெயர் மட்டும் எதற்கு அப்படின்னு கேட்டிருக்கார். விலகி போக வாய்ப்பே இல்லாத காலத்தில் அந்த பெயர் மட்டும் எதற்கு? ஆமா, அந்த பெயர் மட்டும் எதுக்கு? விலகி போனவர்களை தானே விழிக்க வேண்டி இருக்கிறது, அருகிலே இருப்பவரை அழைக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை தானே. இருவராயினும் அது தன்னுடலில் இன்னொரு பாதிதான். தன்னுடலிற்கு தனியே ஒரு பெயர் வேண்டுமா என்ன? அதை ஞாபகத்தில் வேற வைத்துக் கொள்ள வேண்டுமா என்ன அப்படின்னு அவர் கேட்கிறதா இருக்கு. ஒரு குறும்போட கூடிய ஒரு அன்பின் பிணைப்பை அந்த கவிதை வந்து பதிவு செய்யுது. இன்னொரு கவிதை, இந்த கவிதை கடந்து போகவே முடியாது, காலை கட்டிட்டு அங்கேயே நிக்க வச்சிரும். அதே நேரத்துல வாழ்க்கையோட இருமையை பேசக்கூடிய கவிதையா அது இருக்கும். செத்து போன காதலர்கள் எல்லாம் வாழ்கிறார்கள். உதாரணத்துக்கு நம்ம நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அம்பிகாபதி, அமராவதி, ரோமியோ ஜூலியட், இவங்க எல்லாம் காவியங்களில் தான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க பெருசா சந்தோஷமா அந்த காதலை அனுபவிச்செல்லாம் வாழல. செத்து போன காதலர்கள் எல்லாம் வாழ்கிறார்கள். நாம் வாழ்ந்து முடித்த காதலர்கள் வா செத்து போவோம். என்ன ஒரு நிறைவு பாருங்க, நம்ம வாழ்ந்துட்டோம், வா செத்து போவோம், சந்தோஷமா கூப்பிடுறாரு. இதான் வாழ்க்கையோட இருமை. அந்த முதல்ல செத்து போன காதலர்கள் எல்லாம் வாழ்கிறார்கள் அப்படின்றதுல மிகப்பெரிய துயரம் இருக்குன்னா, நாம் வாழ்ந்து முடித்த காதலர்கள் அப்படின்றதுல மிகப்பெரிய நிறைவும் மகிழ்ச்சியும் இருக்கு. அக்கு அப்போ வாழ்க்கையோட இருமைகளை இந்த கவிதை வந்து பேசக்கூடியதா இருக்கு. இன்னொரு கவிதை ஒரு பிரிவின் பேரச்சத்தை சொல்லக்கூடியதா இருக்கு. எப்படி நம்ம வாழ்க்கையில ஒருத்தருக்கு கொடுக்கிற நம்பிக்கை அப்படின்றது வெறும் வார்த்தை அல்ல, அதை ரொம்ப எளிதா கடந்து போறதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கவிதையா இந்த கவிதை இருக்கு. கைவிட மாட்டேன் என்கிற வாக்குறுதியை கைவிட மாட்டேன் என்கிற வாக்குறுதியை கடைசி இரவு வரை காப்பாற்றி விட வேண்டும் என்பதால் தான் மனசில்லாமல் போகிறது உனக்கு முந்திச்சாக. அதாவது உனக்கு முன்னாடி நான் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சொல்லும் போது அது வந்து ஒரு சுயநலம். உனக்கு முன்னாடியே நான் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்றது ஒரு சுயநலம். உன்னை கரை சேர்த்துட்டு தாண்டா போகணும் அப்படின்னு சொல்றது ஒரு கடமை. ஆனா நான் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்றது தான் காதல். இந்த இடத்துல நம்பிக்கையும் காதல்ன்றதும் வார்த்தைகள் வேறு வேறா இருந்தாலும் ரெண்டும் ஒண்ணுதான். உன்னை நம்பி தாண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்ற பெண்ணும், என்ன நம்படி அப்படின்னு சொல்ற ஆணும், காதலர் காதலர்களுக்கு இடையில் பரிமாறப்படும் வார்த்தைகளில் மிக அதிகமான ஒரு வார்த்தை எது அப்படின்னு சொன்னோம்னா நம்பிக்கை தான் நிச்சயமா. அதுதான் அந்த கவிதை வந்து சொல்லுது. எல்லாத்துக்கும் மேல இந்த கவிதை நூல்ல ரொம்ப முக்கியமா ஒரு ஆச்சரியம் எனக்கு காத்திருந்தது. அது என்னன்னா, நம்ம வேநீர் காலங்கள்ல நெடுஞ்சாலைகளை பயணம் செய்யும் போதும் சரி, அல்லது மரங்கள் அடர்ந்த பகுதியை நம்ம கடக்கும் போதும் சரி, ஒரே ஒரு மரம் என்ன பண்ணும்னா மொத்த இலைகளையும் உதிர்த்துட்டு வெறும் மலராகவே மலர்ந்து நிற்கும். எப்படின்னா அது சரக்கொன்றையா இருக்கலாம், செங்கொன்றை மலர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மயில் கொன்றை மரமா இருக்கலாம், பார்த்துருக்கலாம் நீங்க எல்லாருமே. அந்த மரத்தை பார்க்கும்போது ஒரு பெண்ணா எனக்கு வந்து ஒரு பெண்ணா உருவகிக்க தோணுச்சு. அப்படி ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அவருக்கு அதே மரம் வேற ஒரு சிந்தனையை விரிச்சிருந்தது. எனக்கு உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதை நான் அவர்கிட்ட கூட வாட்ஸ்அப்ல பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷப்பட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் அதை எழுதியிருந்தேன். அந்த மரம் வந்து, மரத்துக்கு இலைகள் என்பது ஒரு ஆதாரமான ஒரு விஷயம். ஏதோ ஒரு காலகட்டத்துல அந்த மரம் அந்த இலைகள் மொத்தமும் உதிர்த்துட்டு மலராகவே மலர்ந்து நிற்கிறது. இதை வந்து ஒரு பெண்ணோட ஒப்பிடுற, எப்படி பெண்ணுக்கு ஆதாரமான அந்த பெற்றோர்கள், சுற்றத்தார்கள், உற்றார், உறவினர் எல்லாரையும் உதிர்த்துட்டு தலைவனுக்காக காதலில் மலர்ந்து அவ நிப்பா. ஏன் இன்னும் சொல்ல போனா வெக்கம், மானம், சூடு, சொரணை, ரோஷம் எல்லாத்தையும் உதிர்த்துக்கிட்டு கூட அவ நிப்பா தலைவனுக்காக. அப்படி அந்த ஒரு மரத்தை வந்து ஒரு பெண்ணாகத்தான் என்னால உருவகிக்க முடிஞ்சிச்சு. அந்த கவிதையை நான் இங்க பகிர்ந்துக்கிறேன். மற்றனைத்தும் உதிர்த்து விட்டு மலராகவே மலர்ந்து நிற்கும் மயில் கொன்றை மரம் போல் உடல் முழுவதுமாய் மலர்ந்து நிற்கிறேன். நீயோ காடு முழுவதும் துழாவி விட்டு களைத்து வந்து வேர்களில் விழுகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பேன். நான் மரம் போல பூத்து நிற்கிறேன், நீ ஊரெல்லாம் சுத்திட்டு வந்து கடைசியா வேர்ல விழுகிற அப்படின்னு சொல்றது. இது வந்து சமகாலத்துல ஒரு பெண்ணின் உணர்வு அப்படின்னு சொன்னாலும் இதே உணர்வை வந்து நம்ம சங்க இலக்கியங்கள்ல நிறைய பார்க்க முடியும். எப்படி குறுந்தொகை பாடல் ஒண்ணு, வெள்ளி வீதியார் எழுதிய பாடல், கன்றும் உண்ணாது களத்தினும் படாது நல்லான் தீம்பான் நிலத்து உட்காங்கு எனக்கும் ஆகாது என் ஐக்கும் உதவாது பசலை உணியர் வேண்டும் திதலை அல்குல் என் மாமை கவினே அப்படின்ற ஒரு பாடல். இதுல பார்த்தோம்னா ஒரு தலைவி வந்து தோழிக்கிட்ட ஒரு பிரிவு துயர் ஆற்றாமையில பாடக்கூடிய பாடலா அது இருக்கும். எப்படி என்ன ஒரு தலைவன் விட்டு போயிட்டான், ஒரு நல்ல பசுவோட பால் எப்படி அதோட கன்றுக்கும் பயன்படாம களத்திலையும் சேகரிக்காம நிலத்துல சிந்தி வீணா போகுதோ அதே போல என்னுடைய மாமை நிற அந்த மாந்தளிர் நிற அழகு பசலை நோயால் உண்ணப்படுகிறதே அப்படின்னு அவ வெளிப்படுத்துற ஒரு உள்ளுணர்வை வந்து சொல்லக்கூடியதா இருக்கும். ஆக பெண்களுடைய அந்த நுண்ணுணர்வு என்பது சங்க காலத்திலும் சரி சம காலத்திலும் சரி ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. வார்த்தைகள் தான் வேறு வேறாக இருக்கிறது என்பதற்கான ஒப்பீடு அப்படித்தான் எனக்கு தோன்றியது. ஒரு பெண், அந்த மரம் வந்து ஒரு பெண் அப்படியாகத்தான் தோன்றியது. ஏன் வேள்பாரி நூலில் கூட சு வெங்கடேசன் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள், அந்த முருகன் வந்து வள்ளிக்கு பெருசாக காதல் வராத போது, முருகன் மீது மிகப்பெரிய அளவில் காதல் ஒன்றும் வராத போது ஒரு ஏழிலை பாலை அப்படின்ற ஒரு மரத்தை கொண்டு போய் தொட செய்வார். தொட்டோன்னு அந்த மரம் முழுக்க மலர்களா நிறைஞ்சிருக்கதா அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருப்பாரு.
கிட்டத்தட்ட இதுவும் இந்த செங்கொன்றை மல மரத்தையும் பார்த்தோம்னா மரம் முழுக்க பூக்களாகவே இருக்கும். ஆனா பாருங்க, நம்ம கவிஞர் பார்த்திருக்காரு அதே செங்கொன்றை மரத்தை. ஆனா அவருக்கு அதை ஒரு ஆணா உருவகிக்க தோணல, பெண்ணா உருவகிக்க தோணல. எப்படி உருவகிச்சிருக்காரு பாருங்க. இலைகள் மொத்தமும் உதிர்ந்த மரத்தில் கிளைகள் முழுக்க பூத்த செங்கொன்றைகளை போலத்தான் காமம் உதிர்ந்த உடலில் நம் காதல் அப்படின்றார். அந்த மரத்தை வந்து இலைகள் எனும் காமத்தை உதிர்த்து விட்டு நிற்கக்கூடிய, காதல் மட்டுமே மலர்ந்திருக்கக்கூடிய ஒரு மரமாக அவருக்கு தோன்றுகிறது அப்படின்னா அவரோட சிந்தனையின் வெளி எந்த அளவுக்கு விரிகிறது என்பது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. கடைசியாக இந்த கவிதையை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம்னு நினைக்கிறேன். இந்த ஒட்டுமொத்த தொகுப்போட மொத்த சாராம்சத்தையும் ஒரே ஒரு கவிதையில் அவர் சொல்லியிருக்காரு. உலகின் மிக அழகான ஒரு ஆண் எப்படி இருப்பான் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. நாம பொதுவா ஒரு கூடலுக்கு பின்னான இரவில், ஒரு கூடலுக்கு பின்னான விடியலில் களைத்து உறங்கும் பெண்ணை தலையை அன்போட ஒரு ஆதூரத்தோட கோதிவிட்டு புன்னகைத்து நகரும் ஆணை விடவா ஒரு அழகான ஆண் உலகத்தில் இருக்க போகிறான் அப்படின்னு பொதுவா சொல்லுவோம். எப்படி ஒரு கல்யாணம் முடிச்ச அந்த புதுதுல களைச்சு போய் உறங்குற அந்த பெண்ணோட தலையை ஆதூரமா கோதிட்டு புன்னகைத்து நகரக்கூடிய ஒரு ஆண் தான் ரொம்ப பெரிய அழகான ஆண் அப்படின்னு சொல்லுவோம். இவர் சொல்லியிருக்காரு பாருங்க, இன்னொரு ஆணை, இரவில் நிகழ்ந்த ஒன்று கூடல் சற்று தாமதமாய் எழ வைக்கும் உன்னை அவ்வப்போது, அப்பொழுதெல்லாம் உன் தலை கோதி விட்டபடி எழுவேன். இன்றோ நீ எழ தாமதித்தால் மூக்கருகில் விரல் வைத்து பார்க்கிறேன், பிறகே மீள்கிறது என் சுவாசம் அப்படின்னு சொல்றார். அதாவது இருவரும் சாவை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். இப்பொழுது அவள் எழ தாமதமானால் தன் நடுங்கும் கைகளை கொண்டு வந்து மூக்கு கிட்ட வச்சு பார்க்கிறாரு. அவளுக்கு மூச்சு இருக்கா? மூச்சு இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னோட சுவாசமே மீள்கிறது என்கிற அந்த ஆண் எல்லா ஆணை விட அழகான ஆண் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த இடத்துல பதிவு செய் செய்திருக்காரு. ஒட்டுமொத்தமா இந்த கவிதை தொகுப்பை நம்ம வாசிக்கும் போது கண்கள்ல நீர் திரளாம வாசிக்கவே முடியல. இப்போ பேராசிரியர் வாசிக்கும் போதும் அப்படிதான் இருந்தது எங்களுக்கு. என்றாவது ஒரு நாள் நாம நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் வந்து நம்ம இன்றைய நாளை வாழ்வதற்கான ஒரு அர்த்தத்தை வழங்குவதாக இருக்கும். அந்த வகையில் நாமெல்லாம் கடமைக்கு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், காதல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா நாம காதல் செலுத்தி வாழ்வதற்கான காலம் இன்னும் இருக்கு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இந்த கவிதை கொடுக்குது. அதே நேரத்துல வீட்டுல இருக்கக்கூடிய முதியவர்களின் கரங்களை பற்றி கொள்ளவும் சொல்கிறது. ஆக மொத்தத்தில் உதிரிலைகள் என்றாலும் ஈரம் மீந்திருக்கிறது, வாசித்த எங்களுடைய மனமும் கனத்திருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தனது இனிமையான குரலால் மிகவும் அழகாக சிற்றுரை வழங்கிய கவிஞர் சுமித்ரா சத்தியமூர்த்தி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.